இன்றைக்கி சண்டே சிக்கன் குழம்பு இருந்தது இல்லைங்க, அதனால் எங்கள் வீட்டில் இவங்க சப்பாத்தி வேணும்னு கேட்டாங்கங்க. அதனால் சப்பாத்தி உருட்டியாச்சு. இப்போ சப்பாத்தி போட்டுட்ருக்கோம்.
அது என்னது? என்ன அதுலேருந்து எடுத்திருக்க? நல்லா
அது சிக்கன் பொரிச்ச எண்ணெய், நல்ல எண்ணெய், மதியானம் உள்ள சிக்கன் பொரிச்ச எண்ணெய்.
நல்லா தான் இருக்குமா?
இங்கே பாருங்கள், சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சுங்க. பார்த்தேன் நம்மளுக்கும் எதுக்கு சாப்பாடு சோறுன்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி போட்டுட்டு ரெண்டு பேத்துக்குமே சேர்த்து தாங்க சப்பாத்தி போட்டுட்ருக்கு.
தண்ணி ஊற்றிட்டியா?
ஆமாம், சோற்றுக்கு தண்ணி ஊற்றியாச்சு.
ஓடு, ஒரு நாளைக்கு கஞ்சி இருக்குமா?
ஆமாம், நாளைக்கு கஞ்சி இருக்கும். பிறகு என்ன செய்ய, ச சோறு சாப்பிட்டா சோறு போயிடும். சப்பாத்தி அது இட்லி தோசைன்னு கேட்டால் அடுத்த நாள் கஞ்சி தான் குடிக்கணும்.
சரி ரைட்டு.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
சரி, இந்த ஏதோ வெண்ணெய் ஏதோ வாங்கி வச்சுருந்தேன், அதெல்லாம் ஊற்றலையா?
வெண்ணெல்லாம் இன்றைக்கி ஊற்ற நேரம் இல்லை. வெண்ணெய் ஒரு நாள் பொறுமையாக ஊற்றி
சரி ரைட்டு. வெண்ணெய் வெண்ணெய் வச்சு சப்பாத்தி சுட்டு தருவேன்னு நினச்சேன், ஏமாற்றிட்டேன் அன்றைக்கி.
வெண்ணெய் சப்பாத்தி.
கிரேவி இருக்குல்ல?
ஆமாம், கிரேவி இருக்குது. சோறை வேஸ்ட் பண்ணதுக்கு, ஆமாம் முட்டை இருக்குது.
சரி ரைட்டு. ஒரு முட்டை கிடக்கு போல்.
சோறை வேஸ்ட் பண்ணதுக்கு இன்றைக்கி வெண்ணெய் சப்பாத்தி நெய் சப்பாத்திலாம் கிடையாது.
சரி
அது இன்னொரு நாள் பிளான் பண்ணதுக்கப்புறம் சப்பாத்தி போடணும்னு நினைக்கிறப்ப தான் அது போட்டு கொடுக்கணும்.
சரி ரைட்டு, ஓகே, நன்றி. சரி, Subscribe பண்ணிக்கோங்க.
Thank you.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.